எல்லோருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு நான் இங்கே ஒரு விஷயத்தை பதிவு பண்ணிக்கிறேன். நான் இப்படி ஆடியோ போடுறதுக்கெல்லாம் காரணம் ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறதுக்கு தான். மக்கள்கிட்ட யாருமே ஈஸியாக போய் எங்கேயுமே ஏமாறக்கூடாது அப்படின்றது தான் நான் இந்த ஆடியோ போடுறேன். நான் அப்படி சம்பாதிக்கணும் அப்படின்லாம் நினச்சிருந்தேன் அப்படின்னா நான் ஒரு யூடியூப்பில் போய் கிரியேட் பண்ணி அங்கே ஆடியோ போட்டு ஏர்ன் பண்ண முடியாதா? எதை வேணாலும் போட்டு ஏர்ன் பண்ணலாமே, முடியும். ஆனால் அப்படியெல்லாம் நான் நினைக்கல. அந்த மாதிரி விஷயமும் மனசில் கொஞ்சம் கூட கிடையாது. அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும், அவ்வளோதான். மக்கள் எங்கேயும் போய் ஈஸியாக போய் ஏமாந்துடக்கூடாது, அதுதான் என்னோட ஒரே ஒரு குறிக்கோள். சரி, விஷயத்துக்கு வருவோம். அகைன் இதே மாதிரி தான் நேற்று ஆடியோ போட்டார். அப்படி அந்த ஆடியோவில் என்ன இருக்குன்னு தெரியல. வழக்கம் போல் இந்த பாசிட்டிவ் மெம்பர்ஸ்னு சொல்லிட்டு அலைகிறாங்கல்ல, மூளை இல்லாத முட்டா பயலுங்க, ஃபயர் விட்டு வச்சுருக்கானுங்க, ஹார்ட் போட்டு வச்சுருக்கானுங்க, லைக் போட்டு வச்சுருக்கானுங்க. ஆனால் எதுக்குன்னு அவங்களுக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. ஓகே, இதை திருத்த முடியாது அப்படின்றத நான் நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன். இவங்க பண்ணுற காமெடிக்கு சிரிச்சிட்டு போயிடணும், அவ்வளோதான். இந்த பாசிட்டிவ் மெம்பர்ஸ் பண்ணுறதை ஒரு காமெடியாக நம்ம எடுத்துக்கணும். ஜஸ்ட்டு அப்படியே சிரிச்சிட்டு அதை கடந்து போயிடணும், அவ்வளோதான். ஓகே, இப்போ விஷயத்துக்கு வருவோம். நேற்று ஆடியோ போட்டிருந்தாரு, எல்லாருமே கேட்டிருப்பீங்க. கண்டிப்பாக இந்த குரூப்பில் இருக்கிறவங்க எல்லாருமே கேட்டிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்படி அந்த ஆடியோவில் என்ன சொல்லிட்டாரு? பொதுவாக ஓரிரு நாட்கள் அப்படின்னு அவர் சொல்கிறது நம்ம ஒரு மாதம்னு எடுத்துக்கலாம். ஒரு வாரம் அப்படின்னு அவர் சொன்னார்னா நம்ம அதை வந்து ஒரு 3 மாதம்னு எடுத்துக்கலாம். இது உண்மைதானே? இதானே நடந்துட்டு இருக்கு இல்லையா? இதுக்கு மாற்று கருத்து ஏதாவது இருக்கா? இதானே நடந்துட்டு இருக்கு, இதுதானே உண்மை. ஓகே, இருக்கட்டும். பெண்கள் பாதுகாப்பு அப்படின்னு பேசுறதுல இவங்களுக்கு ஏதாவது தகுதி இருக்கா அப்படின்னு இந்த ஆடியோவை கரெக்டாக கேட்டீங்க அப்படின்னா புரிஞ்சுப்பீங்க. அதே மாதிரி அவர் பேசின ஆடியோவை கேட்டாலும் நான் சொல்ல வர விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிடும். ஆடியோவை தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர கேளுங்க. அதே மாதிரி இங்கே நீங்கள் என் ஆடியோவுக்கு கீழே வந்து லைக் போட்டு போகிறதுனால ஒரு பிரயோஜனம் இல்லை. உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க, மேக்ஸிமம் ஷேர் பண்ணுங்கள், எல்லாரையும் போய் ரீச் ஆகணும், மக்கள்கிட்ட ஒரு அவேர்னஸ் கிரியேட் ஆகணும். அதுதான் இந்த ஆடியோவுக்கு நீங்கள் பண்ணுற ரெஸ்பெக்ட். இந்த ஆடியோவில் தப்பு இருந்தாலும் என்னையும் தட்டி கேளுங்க, நானும் திருந்திப்பேன். ஓகே, நான் இப்போ இந்த இடத்துல ஆண்களை பற்றி பேச வரல. ஆண்களுக்கு எந்த பிளாட்ஃபார்மாக இருந்தாலும் அவங்களுக்கு சேஃபாக எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியும், அவங்களுக்கு சேஃப் தான். ஆனால் இருக்கிற ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் டெலிகிராம்ன்றது பெண்களுக்கு கொஞ்சம் அதிகமாக அன்சேஃபானது. இது நிறையா பெண்களுக்கு இது தெரியும். இப்போ நான் சொல்லும் போதே நிறையா பெண்களுக்கு தெரியும். நிறைய எவ்வளவோ செட்டிங்ஸ் எல்லாம் பண்ணி வச்சுமே நிறையா பெண்களுக்கு இது அன்சேஃப் தான் இந்த டெலிகிராம் பிளாட்ஃபார்ம்ன்றது. எப்படி அப்படின்றத நான் சொல்கிறேன். எல்லா ஆண்களையும் சொல்லலை, ஒரு சில எல்லா இடத்துலையும் எல்லா குரூப்லையும். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா இந்த குரூப்லேயே ஒருத்தன் சதீஷ்குமார்ன்றதை ஒருத்தன் பதிவு போடுவான்.
நம்பர் கிடைக்கும், பெண்கள் நம்பர் கிடைக்கும், என்னை காண்டாக்ட் பண்ணுங்க, ஃப்ரீ கிடையாது இப்படின்னு ஒரு புறம்போக்கு எச்சக்கல்ல பொறுக்கி நாய் சதீஷ்குமார் அப்படின்ற ஒரு ஐடியில இருந்து இந்த குரூப்லயே போஸ்ட் போடுவான். அது உங்க நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அவன் ஒரு பொறுக்கி நாய், அதனால அவன் போடுறான். நல்ல வளர்ப்பு இல்லாத குடும்பத்தில் பிறந்த ஒரு பொறுக்கி நாய், அதனால அவன் அந்த மாதிரி தவறான பதிவை போடுறான். அதுக்கு கீழே வந்து கமெண்ட்ஸ்ல பரவாயில்ல நம்மளோட நண்பர்களும் நல்லா அவனை கேள்வி கேட்டிருப்பாங்க. நிறைய பேர் இதை பார்த்துருப்பீங்க. சூப்பர், ஹேட்ஸ் ஆஃப் அந்த நண்பர்களுக்கு. இந்த மாதிரி பொறுக்கி நாய்கள் எல்லா இடத்திலையும் இருப்பாங்க. எல்லா ஆண்களையுமே நான் சொல்லலை, இந்த மாதிரிப்பட்ட எக்ஸாம்பிளுக்கு அந்த பொறுக்கி நாயை சொன்னேன். இந்த மாதிரி பொறுக்கிகள் வந்து எல்லா இடத்துலையும் இருப்பாங்க. அவங்கள்ட்ட இருந்து பெண்கள் பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு தான் டெலிகிராமில் நிறையா செட்டிங்ஸை ஆன் பண்ணி வச்சிருப்பாங்க. இப்போ ஆடியோவில் அவர் சொல்றாரு, பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிற மாவீரன் ட்ரெயினர் சங்கர். யாரு? ட்ரெயினர் சங்கர். ஏன் ட்ரெயினர் சங்கர் அப்படின்னு சொல்றேன்னு கடைசியில் அதுக்கு விளக்கம் சொல்றேன். ட்ரெயினர் சங்கர் சொல்றாரு, ப்ரொஃபைல் ஐடி கிரியேட் பண்ண சொல்லுங்க. அதை எவ்வளவு நாசுக்கா சொல்றாருன்னா, ப்ரொஃபைல் ஐடியில் உங்க நேம் ஸ்டாப் ஐடி போடுங்கன்னு சொல்லாம வீடியோ வரும், மீடியா ஆஃபீஸில் அதை ஃபாலோ பண்ணிக்கங்கன்றாரு. ப்ரொஃபைல் ஐடி கிரியேட் பண்றதுனா என்னது? உங்க நேம் போடணும், ஸ்டாப் ஐடி போடணும், இதான் அவங்க ரூல்ஸ். இதை பண்ணணும், இதை பண்றது தான் அவர் நாசுக்கா அப்படி சொல்றாரு. பின்னால ஒரு ப்ராப்ளம் ஒரு ஏதோ ஒரு பெண்ணுக்கு கிரியேட் ஆகும்போது அன்னைக்கு என்ன சொல்லுவார்னா, இந்த ட்ரெயினர் சங்கர், நான் அதை கட்டாயம் சொல்லவே இல்லையே, பெண்கள் நீங்க தான் கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி போயிடுவார். இது ஒரு விஷயம். கண்டிப்பா அவர் அதே வார்த்தையை சொல்லிட்டு ஒதுங்கி போயிடுவார். அது எனக்கும் தெரியும், ட்ரெயினர் சங்கர். ரெண்டாவது, உங்க செட்டிங்ல யார் வேணாலும் ஆட் பண்ணலாம் எந்த குரூப்லையும் உங்களை அப்படின்ற செட்டிங்கை எனேபிள் பண்ணி வைங்க 1 வீக் வரைக்கும் அப்படின்றாரு. 1 வீக்ன்றது SBO பொறுத்தளவுக்கு 90 நாட்கள். அப்படி ஆன் பண்ணி வைக்கணுமா, யார் வேணாலும் உங்களை குரூப்ல ஆட் பண்ணலாம் அப்படின்ற ஆப்ஷனை ஆன் பண்ணி வைங்கன்னு சொல்றாரு. இது என்ன நடக்கும், எவ்வளவு பிரச்சனைகளை கிரியேட் ஆகும் அப்படின்றத ஒரு இன்சிடென்ட்டை நான் சொல்றேன். எங்க குடும்பத்தில் உள்ள இன்சிடென்ட், எனக்கு தெரிஞ்ச இன்சிடென்ட். இவங்க ஒரு விஷயம் சொல்லுவாங்க, கமாண்டர்ஸா இருக்கட்டும், கமாண்டர்ஸ் எல்லாம் குப்பை, அந்த லேடி கமாண்டர்னு சொல்றவங்க தகுதியால பெண் இனத்திற்கே சாபக்கேடானவங்க அவங்களாம். பெண்களுக்கு முதல் எதிரி அந்த லேடிஸ் கமாண்டர்ஸ் தான். அவங்க சாபக்கேடு, நம்ம பெண் இனத்திற்கே சாபக்கேடானவர்கள் அவர்கள். என் குடும்பத்தில் நடந்த இன்சிடென்ட்டே நான் சொல்றேன் ஒரு அவேர்னஸ்க்கு. எனக்கு நான் ஐடி ஃபீல்டில் இருக்கனால எனக்கு எல்லாம் என்னென்ன நடக்கும் எல்லா விஷயமும் எனக்கு மேக்ஸிமம் தெரியும். இந்த ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் எனக்கு மேக்ஸிமம் எல்லா விஷயமும் தெரியும். நான் என்ன ஒரு அறிவாளி நான் காட்டிக்கிறதுக்காக விரும்பல, ஜஸ்ட் நான் ஒரு அவேர்னஸ்க்கு தான் உங்கள்கிட்ட பேசுறேன். என் குடும்பத்தில் நடந்த ஒரு இன்சிடென்ட். இப்படி நம்ம வந்து SBOல ஜாயின் பண்ணுறோம், ஏதோ கமாண்டர் குரூப்பில் ஜாயின் பண்ணியிருப்போம், எங்கெங்கேயோ ஜாயின் பண்ணியிருப்போம். அதே குரூப்பில் இந்த மாதிரி SBO சம்மந்தப்பட்ட குரூப்ஸ்க்கெல்லாம் நம்ம இருப்போம் கண்டிப்பாக. அதே மாதிரி பெண்களும் இருப்பாங்க, ஆண்களும் இருப்பாங்க. நான் இந்த இடத்துல ஆண்களை பேசவே வரல, பேச விரும்பல, அது பிரச்சனை இல்லை, அவங்க எப்படி வேணாலும் சமாளித்து போயிடுவாங்க. அப்போ என் ஃபேமிலியில் நடந்த இன்சிடென்ட் நான் சொல்கிறேன். என் சகோதரின்னு வச்சுக்கோங்க, கரெக்டாக நான் எக்ஸாம்பிளுக்கு ஒரு பொறுக்கி நாயை சொல்லுவேன்னு சொன்னேன்ல, இந்த மாதிரி பொறுக்கிகள், புறம்போக்கு நாய்கள், ஏதோ ஒரு மூலையில் ஓநாய்கள், இந்த மாதிரிப்பட்ட நரிகளும் ஓநாய்களும் எல்லா இடத்துலையும் இருப்பாங்க. எல்லா ஆண்களையும் நான் சொல்ல மாட்டேன். இந்த மாதிரி எக்ஸாம்பிளுக்கு சொன்னால் அந்த மாதிரி ஓநாய்கள், நரிகள், பொறுக்கிகள், புறம்போக்குகள், எச்சக்கல்ல நாய்கள் இருப்பாங்க கண்டிப்பாக. அவனுங்க என்ன பண்ணுவானுங்க, ப்ரொஃபைல் ஐடி கிரியேட் பண்ணியாச்சு, நேம் போட்டாச்சு, லேடிஸ் பேர்னு பார்த்த உடனே அங்கேருந்து கிளிக் பண்ணி வேற ஒரு நம்பர் அந்த புறம்போக்கு வச்சிருப்பானுங்க அந்த பொறுக்கிய. அந்த நம்பர்ல இருந்து இங்க என்ன பண்றது, ஹாய்னு மெசேஜ் கொடுக்கறது, இப்படி ஏதாவது ஒரு மெசேஜ் கொடுக்கறது, பெண்களை குறி வச்சு இந்த மாதிரி பொறுக்கிகள். புரிஞ்சா? ஆனா இதெல்லாம் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஜஸ்ட் இக்னோர் பண்ணிட்டு பிளாக் பண்ணிட்டு போயிட்டே இருங்க இப்படின்னு சொல்லுவாங்க ஒரு வார்த்தை. இதே ட்ரைனியர் சங்கரும் அப்படிதான் சொல்லுவாரு. இதே லேடி கமாண்டர்ஸ்னு சொல்லிட்டு அலைகிறாங்களே, பெண் இனத்திற்கே சாபக்கேடான 3 பேர். ஒன்னு சோபா ஜானகி, ரெண்டாவது சபினா பானு, மூணாவது தஸ்மியா. இவர்கள் 3 பேருமே பெண் இனத்திற்கே அவமானம். இவர்களுக்கு வெக்கம், மானம், சூடு, சுரணை இதெல்லாம் இருக்குதான்னு எனக்கு தெரியல. எஸ்பிஓல இவங்க கூட இணைஞ்சி இருக்கிற மெம்பர்ஸான பெண்களுக்கு துரோகிகளும் எதிரிகளும் இந்த பெண் கமாண்டர்கள் தான். நல்லா புரிஞ்சுக்கங்க. சோபா ஜானகி, சபினா பானு மற்றும் தஸ்மியா. இவங்க சொல்றது எப்படின்னா, இன்க்ளூட் ட்ரைனர் சங்கர், இவங்க சொல்றது எப்படின்னா, ஜஸ்ட் இக்னோர் பண்ணிட்டு பிளாக் பண்ணிட்டு போயிருங்க. இப்போ அவங்க வீட்டில் ஜென்ஸ் இருக்காங்க, ஹஸ்பண்ட் இருக்காங்க, அண்ணன் இருக்காங்க, தம்பி இருக்காங்க. அதை பத்தி இந்த பிளாட்ஃபார்மை பத்தியே தெரியாதவங்களுக்கெல்லாம் வச்சுக்கோங்க, இவங்க எக்ஸ்பிளைன் பண்ணாலும் நம்ப மாட்டாங்க. ஒரு டார்ச்சர் போயிடுச்சுன்னா அடுத்த ஒரு காயின் வரும். ஏன்னா இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி பொறுக்கிகள் இருக்காங்க. அதுக்காக சொல்றேன். இந்த மாதிரி நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன்ல ஒரு நபர், அந்த மாதிரிப்பட்ட பொறுக்கி நாய்கள் இருக்காங்க. அவங்களுக்கு இதனால எவ்வளவு மன உளைச்சல் ஏற்படும். அவங்க சேஃப்டியை பிரேக் பண்ண நீங்க யாரு? உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? அவங்க சேஃப்டியை பிரேக் பண்ண உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? அதை ஃபர்ஸ்ட் இங்க சொல்லுங்க. அதுக்கான எக்ஸ்பிளைனை கொடுங்க. சேஃப்டியை பிரேக் பண்றதுக்கான ரைட்ஸ் என்ன இருக்கு? இதனால அவங்க குடும்பத்தில் எவ்வளவு பிரச்சனை ஏற்படும், எவ்வளவு மன உளைச்சல் ஏற்படும். எங்க ஃபேமிலியில் இது நடந்தப்ப ஜஸ்ட் நான் பார்த்துக்கிட்டு ஓகே இதான் விஷயம், இப்படிதான் அவங்க எடுப்பாங்க இந்த பொறுக்கி நாயக, விட்டு தள்ளு சிஸ்டர்னு சொல்லிட்டு போயிட்டேன், விட்டு தள்ளு பிளாக் பண்ணிட்டு போயிட்டாரு, இதுக்கு நீ ரியாக்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு. எல்லாரும் இப்படி இருப்பாங்களா? யோசித்து பார்த்தீங்களா? அறிவு இருக்கா? மூளை இருக்கா? பதில சொல்லுங்க. அதே மாதிரி ப்ரொஃபைல் ஐடி கிரியேட் பண்ண சொல்ல நீங்க யாரு? அது என்ன தேவை? அந்த ப்ரொஃபைல் ஐடி கிரியேட் பண்ண சொல்றதுக்கான காரணம் என்ன? அதை ஃபர்ஸ்ட் நீங்க சொல்லணும். நான் இதனால தான் கிரியேட் பண்ண சொல்லியிருக்கேன், இதனால தான் நான் வந்து உங்க நேமை போட சொல்லியிருக்கேன், ஸ்டாப் ஐடியா போட சொல்லியிருக்கேன் அப்படின்னு இதுவரை ஏதாவது விளக்கம் கொடுத்துருக்கீங்களா? இதையும் ஓகே சொல்லிட்டு அலையிற இந்த மூளை இல்லாத முட்டா பயலுக தான் பாசிட்டிவ் மெம்பர்ஸ். காரணம் கேட்க துப்பு இல்லாத துப்பு கெட்ட நாய்க தான் இவனுங்க. பெண் கமாண்டர்ஸ்னு சொல்லிட்டு அலைகிறாங்கல்ல, பெண் சேஃப்டியை பத்தி பேசுறாங்கல்ல, இந்த 3 பெண் கமாண்டர்களுக்கும் கேட்க துணிவு இருக்கா? இதுக்கு பதில் சொல்ல துணிவு இருக்கா? என்ன காரணத்துக்காண்டி கிரியேட் பண்ணணும்? என்ன காரணத்துக்காக ஸ்டாப் ஐடியா போடணும்? அதுக்கான ரீசன் என்ன?
குரூப்ல யார் வேணாலும் உங்க ஆட் பண்ணலாம் அப்படின்ற ஆப்ஷனை எனேபிள் பண்ணி வைக்க சொல்ல காரணம் என்ன? அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் இல்லாம எப்படி ஒரு விஷயத்தை பண்ண முடியும்? இதுக்கான பதில் உங்கள்கிட்ட என்ன? ஆனா உடனே இந்த மாதிரி அன்சேஃப் விஷயத்துக்கு துணை போகிறதுக்கு மீடியா ஆஃபீஷியல்ல போட ஆரம்பிச்சாச்சு, உங்க செட்டிங்ஸை இப்படி பண்ணுங்கன்னு. இன்னசென்ட் பெண்கள் என்ன பண்ணுவாங்க? பாவம், அவங்களுக்கு தெரியாது, இதை பத்தியே பண்ணிட்டு போயிருவாங்க. டெலிகிராம்ன்றது சேஃபாகவும் யூஸ் பண்ணலாம், அன்சேஃபுக்கும் பேர் போனது. கடைசியில யார் கஷ்டப்படுவா? இந்த பெண்கள் பாதிக்கப்பட்டுட்டாங்க அப்படின்னா நீங்க வந்து நிப்பீங்களா? கேள்வி கேட்பீங்க. ஜஸ்ட் இக்னோர் பண்ணிட்டு பிளாக் பண்ணிட்டு போயிட வேண்டியதானு. இது நடைமுறைக்கு சாத்தியமா? கொஞ்சம் கூட யோசித்து பார்த்தீங்களா? காரணம் இல்லாம ஒரு விஷயத்தை பண்ண முடியுமா? என்ன காரணம்? நீங்க ப்ரொஃபைல் ஐடி கிரியேட் பண்றதுக்கு சொல்றதுக்கான காரணம் என்ன? குரூப்பை யார் வேணாலும் ஆட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி எனபிள் பண்ணி வைக்க சொல்ல காரணம் என்ன? அதுக்கான எக்ஸ்பிளைன் படுத்தி கொடுத்தீங்களா? இல்லையே. இல்லைன்னா கமெண்டர்ஸ் வந்து சொன்னாங்களா ப்ரூஃப் ஆஃப் எஸ்பிஓல? இல்லையே. எவ்வளவு பெரிய வன்மமான விஷயத்தை ரொம்ப ஈஸியா பண்றீங்க ட்ரெயினர் சங்கர். நீங்க சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டிட்டு இருக்கணுமா? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இது எவ்வளவு பெரிய அன்சேஃப் விஷயம் தெரியுமா பெண்களுக்கு? உங்களுக்கு புரியாம பண்ணிட்டு இருக்கீங்க. புரிஞ்சே தான் பண்றீங்களான்னு கூட எனக்கு தெரியல. அதுக்கு ஒத்து போகிற கமாண்டர்ஸ் இருக்காங்க பாருங்க, நினைச்சாலே ஆத்திரம் வருது. ஆ? இப்போ அடுத்த ரெண்டாவது விஷயத்துக்கு வருவோம். இப்போ தான் ட்ரெயினர் சங்கர் விஷயத்துக்கு நம்ம வருவோம். அவர் ஒரு ஆடியோவில் சொல்றாரு, என்ன திட்டுறாங்களா ஓனர் சங்கரை திட்டுறாங்களான்னு தெரியல அப்படின்னு சொல்றாரு. ஒரு கம்பெனினா ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். ஒரு குழந்தைய போய் எல்கேஜிலையோ யூகேஜிலையோ போய் சேர்க்குறோம். அந்த குழந்தைகிட்டையும் அந்த பேரண்ட்ஸ்டையும் என்ன சொல்லுவாங்க? ஃபர்ஸ்ட் இவங்க தாம்மா கரஸ்பாண்டன்ட்டு, இவங்க தாம்மா பிரின்சிபாலு, இவங்க தாம்மா உங்க கிளாஸ் மிஸ்ஸு, இவங்க தாம்மா உங்க ஆண்டி, ஆண்டி மீன் ஆயான்னு சொல்லுவாங்க, அதை ஆண்டின்னு கூட சொல்லுவாங்க. ஆண்டி வேனில் போகிறதா இருந்தால் இதுதான் உன் வேன் பஸ், இதுதான் உன்னோட வேன் டிரைவர் அப்படின்னு அந்த பேரண்ட்ஸுக்கும் சேர்த்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுப்பாங்க, தெரிஞ்சுக்கும். ஒரு கம்பெனினா ஹெச்ஆர்ட்ட போகிறோம், இன்டர்வியூ ஓகே ஆயிடுச்சு, எல்லாம் பாஸ், ஜாப்பா நம்ம வந்து ஜாப்புக்கு ரெடி பண்ணிட்டாங்க, ஜாப் கொடுத்தாச்சு நமக்கு. நம்மளோட சூப்பர்வைசரோ யாராவது ஒருத்தர் வந்து நமக்கு என்ன சொல்லுவாங்க? நம்மளோட கம்பெனியோட டைரக்டர் இவர் தான்ப்பா, நம்மளோட மேனேஜர் இவர் தான்ப்பா, உன்னோட இன்ஜினியர் இவர் தான்ப்பா, இதுதான் நம்ம ஸ்டாஃப், இதான் நம்ம டிபார்ட்மெண்ட், நீ ஒர்க் பண்ண போகிற இடம் இதுதான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் ஒரு கம்பெனிக்கு அழகு, அதுதான் சரியான முறை. ஆனால் இங்கே அவர் என்ன சொல்றாரு? நான் ட்ரெயினர் சங்கர், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, அதோட முடிஞ்சு போச்சு. உங்கள் கம்பெனியோட ஓனர் யார்? அப்போ உங்களோட கம்பெனியோட ஸ்டாஃப் யாரு? உங்களோட ஃபேஸ் எல்லாம் எங்கே போச்சு? உங்க முகம் எங்க? நீங்கெல்லாம் யார் சார்? எங்களை வந்து இங்க ஃபேக் ஐடின்னு சொல்றீங்கல்ல, மொட்டை கடிதாசின்னு சொல்றீங்கல்ல, அந்த மொட்டை கடிதாசி நீங்க தான். ஆனா மொட்டை கடிதாசியான உங்களுக்கு எங்க பர்சனல் இன்ஃபர்மேஷன் எல்லாம் ஷேர் பண்ணணும்? இந்த மாதிரி நீங்க சொல்லுவீங்க, அன்சேஃபான ஒரு பிளாட்ஃபார்ம்ல குரூப் யார் வேணாலும் ஆட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி எனபிள் பண்ணி வைங்க. ஒரு வீக் ஒன் வீக்னு ஒன் வீக்ன்றது 90 நாள். அதே மாதிரி உங்க ஸ்டாஃப் ஐடியும் உங்க நேமையும் இதுல போடுங்க, ப்ரொஃபைல கிரியேட் பண்ணுங்கன்னு சொல்லுவீங்க. ஆனா காரணம் சொல்ல மாட்டீங்க, எதுக்கு பண்ணணும்னு சொல்ல மாட்டீங்க.
இதுல யாரு ஓனர்னு தெரியாது, யாரு ஸ்டாஃப்னு தெரியாது. ஆனா நாங்க எல்லாமே உங்களுக்கு பண்ணி கொடுக்கணும். காரணமே தெரியாம பண்ணி கொடுக்கணும். இதுக்கு உடந்த ஜால்ரா அடிக்கிறதுக்கு யூடியூப் இன்ஃப்ளூயன்சர், அதுக்கப்புறம் அந்த கமெண்டர்ஸ். என்ன சார் இது? எந்த விதத்துல நியாயம்? முகம் தெரியாத மொட்டை கடிதாசி எஸ்பிஓ. நான் ஆணித்தரமா இங்க பதிவு பண்றேன். முகம் தெரியாத மொட்டை கடிதாசி எஸ்பிஓ. ஓனர் யாருன்னு தெரியாது, ஸ்டாஃப் யாருன்னு தெரியாது, எதுவுமே தெரியாது. ஆனா ஒரு அன்சேஃபான விஷயத்தை நீங்க சொல்றீங்கன்னு நாங்க பண்ணணும். அதுதான் சொல்லியாச்சு. இப்படி பண்றவங்க யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கள வச்சுக்கோங்க, எங்களை விட்டுருங்க. வித்தின் 1 வீக்ல எங்களோட refund amount, buy mode coupon code, நாங்கள் சேல்ஸ் பர்ச்சேஸ் பண்ண அமௌண்ட்டை கொடுத்து எங்களை விட்டுருங்கன்னு சொல்றோம். எங்களுக்கு இந்த அன்சேஃபான இடத்துல ஒர்க் பண்ண விரும்பல. யாராவது பாசிட்டிவ் மெம்பர்ஸ் சொல்றீங்களாடா, எவனாவது இதுக்கு ஒரு கேள்வி கேட்டீங்களா? என்ன காரணத்துக்காண்டி நாங்கள் ப்ரொஃபைல் ஐடி கிரியேட் பண்ணணும்? என்ன காரணத்துக்காண்டி எல்லாரும் ஆட் பண்ற மாதிரி யார் வேணாலும் நம்மள ஒரு குரூப்ல கொண்டு போய் ஆட் பண்ணலாம் அப்படின்ற ஆப்ஷனை என்ன காரணத்துக்காண்டி நாங்க எனபிள் பண்ணணும் அப்படின்னு எந்த பாசிட்டிவ் மெம்பர்ஸாவது கேட்டீங்களாடா? ஒருத்தனாவது கேட்டாதான் நீங்க என்னைக்கா தெரிஞ்சிருப்பீங்களே. கேட்க போற கேளம் இல்லை, ஆனா நான் கேட்பேன், கண்டிப்பா கேட்பேன். இதுக்கு பதில் தெரியணும். இது சும்மா லேசுப்பட்ட விஷயம் கிடையாது. ஒரு பிரச்சனை வந்தா எல்லாருமே பின்னால போயிருவீங்க. அந்த பிரச்சனை யாருக்கு ஏற்பட்டுச்சோ அவங்க தான் பேஸ் பண்ணணும். தயவு செஞ்சு இந்த மாதிரி ராங்கான விஷயத்துல ஈடுபடாதீங்க. இது ரொம்ப மோசமான விஷயம். இந்த பெண் கமாண்டர் சோபா ஜானகி, சபினா பானு, தஸ்மியா 3 பேருக்கும் வார்னிங் கொடுக்குறோம். தயவு செஞ்சு இந்த மாதிரி தப்பான வேலையை பண்ணாதீங்க. உடனே மீடியா ஆபீஸில் போய் காரணமே சொல்லாம டெலிகிராம் செட்டிங் எப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுக்குறீங்க. இது ரொம்ப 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 தவறான விஷயம், தவறான முன்னுதாரணம் உதாரணம். இந்த விஷயத்துல ஈடுபடாதீங்க. இன்னொரு யூடியூப் சேனல்காரன் இருக்கான், அந்த அன்பு அபிஷியல்னு. அவனுக்கு எதுவும் காசு எதுவும் பரிமாறுதான்னு தெரியல, உடனே தூக்கிட்டு வந்துருவான். அவனை எவ்வளவு மானங்கெட்ட கேள்வி கேட்டாலும் அவன் வந்து இறங்கி போற மாதிரியே இல்லை. அவனுக்கெல்லாம் அறிவே கிடையாது, தற்குறி அவன். இந்த அன்பு அபிஷியல்னு அலைவான் ஒருத்தன். டே எச்ச பயல, அவன் தான் சொல்றான் அப்படின்னு நம்ம வந்து யூடியூப்ல வந்து போடுறோமே, கொஞ்சம் கூட யோசியாடா எச்ச பயல. அந்த டெலிகிராம் செட்டிங்கை நம்ம இப்படி பண்ண சொல்றோமே, என்ன காரணத்துக்காண்டி அவன் சொன்னான் அப்படின்னு அவன்கிட்ட நீ கேட்டியாடா? அந்த அன்பு அபிஷியல் எச்ச பயல, நீ கேட்டியாடா எச்ச? ஏண்டா பொறுக்கி, நீ கேட்டியாடா பொறுக்கி? வந்து அப்டேஷன் ஆடியோன்னு போடுற வீடியோன்னு சொல்லிட்டேன். தயவு செஞ்சு மக்களை நீங்க தான் அவேர்னஸா இருக்கணும். தயவு செஞ்சு பெண்களுக்கு சொல்றேன், இந்த அனுபவம் நான் சொன்ன எக்ஸாம்பிளும் சரி, நான் என் குடும்பத்தில் சொன்ன ஒரு இன்சிடென்ட் சரி, நிறைய பெண்களுக்கு இந்த அனுபவம் ஏற்பட்டிருக்கும். இக்னோர் பண்ணிட்டு போயிருப்பீங்க, பிளாக் பண்ணிட்டு போயிருப்பீங்க. ஆனா அகைன் அகைன் இந்த மாதிரி பொறுக்கி நாயக வந்து நேமை பார்த்துட்டு வேற ஐடியில இருந்து இந்த மாதிரி பொறுக்கி நாயக வருவானுங்க. அப்படி உங்களுக்கு இன்சிடென்ட் நடந்துருந்துச்சுன்னா உங்க கருத்தை கமெண்ட்ல கொடுங்க, எஸ்ன்னு கொடுங்க, இல்லைன்னா நோன் கொடுங்க. நான் சொல்றது பொய்யா இருந்தா நோன் கொடுங்க, ஒரு தப்பு இல்லை, நான் என்ன திருத்திக்கிறேன். பெண் இனத்திற்கே சாபக்கேடான கமெண்டர்ஸ் இந்த 3 பேர் தான். அடிச்சு சொல்றேன், திருப்பி திருப்பி சொல்றேன். சோபா ஜானகி, சபினா பானு, தஸ்மியா, தயவு செஞ்சு திருந்த பாருங்க. பெண்களை ஏமாற்றி பிழைக்காதீங்க. இவர் ஓனர் இல்ல, ட்ரைனர் சங்கர். யார் யா ஓனர்? அப்ப யார் மொட்டை கடிதாசி? என்னமோ எங்க சொன்னீங்க? ஃபேக் ஐடி முகம் தெரியாதவன் உங்க முகத்தை என்ன காட்டுனீங்க? ஒரு கம்பெனினா காட்டணும், யார் ஓனர்னு சொல்லணும், யார் மேனேஜர்னு சொல்லணும். ஜஸ்ட் நான் ட்ரைனர் சங்கர். அப்புறம் கேட்டா அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, எவங்க சொன்னாங்க, என்ன சொன்னாங்க?
தயவு செஞ்சு ஆடியோ எல்லாரும் முழுசா கேளுங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. எங்களை விட்டுருங்க. திருப்பியும் திருப்பி திருப்பி அதே தான் சொல்கிறோம். எங்களை விட்டுருங்க. உங்கள் பாசிட்டிவ் மெம்பர்ஸ் வச்சு கோடி கோடியாக அவங்களுக்கு கொடுத்து சந்தோஷமா என்ஜாய் பண்ணி வாழுங்க. நன்றி.